வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் ஜப்பானில் இருந்து 2025ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டு ஸ்ரீலங்காவில் அசம்பிள் பண்ணப்பட்ட செனாரோ மோட்டார் சைக்கிள்கள் தான். உங்களுக்கு தெரியும், செனாரோ ஸ்ரீலங்கா அசம்பிள். இது இந்த ஜப்பான்ல இருந்து பார்ட்ஸ்கள் இறக்குமதி செய்யப்பட்டு ஸ்ரீலங்காவில் அசம்பிள் பண்ணப்பட்டது தான் இந்த செனாரோ பைக்கிள்கள். உங்களுக்கு தெரியும், இது வந்து விலை குறைவாக வந்திருக்கு. கூடுதலாக எல்லா கலர்லேயும் இன்றைக்கி உங்கள் பார்க்கவே தெரியுது. வெள்ளை, கருப்பு, அதை விட ஒரு ஊதா கலர்கள், பல கலர்களில் வந்திருக்கு. இது வந்து பெட்ரோலும் 55லேருந்து 60 கிலோமீட்டர் வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். அதை விட இன்செக்ஷன் மாடல் பாருங்க, ஒரு முன்னுக்கு டிஸ்பிளே, அதை விட ஒரு ஸ்மார்ட் கீ தான். அதை விட யூஎஸ்பி எல்லாம் வருது. டேஷ்போர்ட் வருது முன்னுக்கு, அதுக்குள்ள யூஎஸ்பி இருக்குது, ஃபோன் சார்ஜர் எல்லாம். பாருங்க, சவுண்டையும் பாருங்க. இது வந்து ஜப்பான் சைக்கிள் தான், ஸ்ரீலங்காவில் அசம்பிள் பண்ணினான். கிளிக் கிளிக் இது வந்து 150 cc click இதோட மாடல் வந்து இது வந்து செனாரோ. கூடுதலான ஆட்கள் விலை குறைஞ்ச சைக்கிள் இப்போ பார்ப்பீங்க. இதே மாதிரி சைக்கிள் பிசிஎக்ஸ் ஒன்று வந்திருக்கு, 21,50,000 ரூபா. அதோட பார்க்க இது வந்து குறைஞ்ச விலை தான், 8,49,000. 8,49,000க்கு பரவாயில்லை. உங்களுக்கு தெரியும், இந்த சைக்கிள்கள் ஒரு பெரிய சைக்கிள், எல்லாரும் கூடுதலாக ஓடக்கூடியதாக இருக்கும். பொதுவாக ஆம்பளையர் பொம்பளையர் எல்லாரும் பொதுவாக ஓடக்கூடியதாக இருக்குது. நல்ல மாடல்களில் வந்திருக்கு. ஹெல்மெட், ஒரு ஹெல்மெட் வைக்கக்கூடியதாக இருக்கும். அதை விட சாமான்களும் வைக்கக்கூடியதாக வந்திருக்கு. பெட்ரோல் வந்து 5 லிட்டர் கொள்வனாக இருக்குது. அதை விட டிஸ்க் பிரேக். இது வந்து ஏற்கனவே வந்தது சினாரோ, உங்களுக்கு தெரியும். இதில் வேறு மாடல் இருக்குது, அதை நான் காட்டுறேன். இது வந்து ஏற்கனவே வந்த சைக்கிள் சினாரோ. இது இந்த மாடல் தான், இது இந்த கம்பெனி தான் இந்த பெரிய சைக்கிள் எல்லாம் வந்திருக்கு. இந்த சைக்கிள் வந்து 6,67,000 ரூபா, உங்களுக்கு தெரியும். இது வந்து யாழ்ப்பாணத்தில் ஏற்கனவே இருக்குது. 6,67,000 ரூபாய். இதுதான் 8,49,000 ரூபாய். இது வந்து குறைஞ்ச விலையில் இப்போ அறிமுகமாக இருக்குது. இந்த சைக்கிள் எடுக்கிற நீங்கள் உடனே புக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
பாருங்க, சைக்கிள் வந்து விலையோட ஒப்படைக்க மலிவான விலை தான் இது. இப்போ வர்ற சைக்கிள்களோட பார்க்க இதே சைக்கிள் இதே மாடலில் வந்திருக்கு 21,50,000 ரூபாய். இதே சைக்கிள் ஜப்பான்ல இருந்து இறக்குமதி செய்தது. இது வந்து பார்ட்ஸாக ஜப்பான்ல இருந்து இறக்குமதி செய்து ஸ்ரீலங்காவில் அசம்பிள் பண்ணது. அவ்வளவுதான் வித்தியாசம் இந்த சைக்கிள்களில். இதுக்கு வந்து 2 வருஷ புரண்டி, இதுக்கு வந்து 3 வருஷ புரண்டி அல்லது 30,000 கிலோமீட்டர் கொடுக்கணும். பரவாயில்லை தானே. இப்போ கொடுக்குற புரண்டிகள் நார்மலாக எல்லா சைக்கிள்களும் கொடுக்குற மாதிரி தான் இது கொடுக்கணும். 3 வருஷம் அல்லது 30,000 கிலோமீட்டருக்கு புரண்டி கொடுக்கணும். பாருங்க, சைக்கிள் கிளிக் 150 cc. இந்த சீட்டெல்லாம் நல்ல அழகான தோட்டத்தில் வந்திருக்கு. சைக்கிள் நல்ல லுக்கிங்கான தான் இருக்குது பாருங்க. இது வந்து எல்லா மாவட்டத்திலும் இப்போ செனாரோ உங்களுக்கு தெரியும் கம்பெனி இருக்குது. யாழ்ப்பாணத்தில் ஸ்டான்லி ரோட்டில் இருக்குது. இது வந்து கொழும்புல இப்போ தான் நான் தற்சமயம் அந்த இடத்துல இந்த சைக்கிள் எடுத்து போடுறேன். இது வந்து நீங்கள் புக் பண்ணி கொள்ளலாம். எல்லா இடத்துலையும் இந்த சைக்கிள் விற்பனைக்கு வந்திருக்கு. கூடுதலாக ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் விற்பனை ஆகி கொண்டிருக்கு செனாரோ சைக்கிள். அங்கே தான் இது இப்போ அறிமுகமாகி இருக்குது. நான் இவன் நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். மேலதிக தகவலை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. கரெக்டாக பாருங்க, இந்த கருப்பு கலர்லையும் வருது. நீங்கள் சைக்கிளை வடிவாக பாருங்க எப்படி இருக்குன்றதை. விலைக்கும் பரவாயில்லை, 8,49,000 ரூபா இந்த சைக்கிள். என்ன காரணம்னா இது வந்து ஒரிஜினல் ஜப்பானில் இல்லை, ஜப்பான்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்டு பார்ட்ஸாக ஸ்ரீலங்காவில் அசம்பிள் பண்ணப்படுற சைக்கிள் தான். நான் சைக்கிள் அழகாக காட்டுறேன். இந்த ரிம் வந்து ஒன்று கோல்ட் கலர்லையும் இருக்குது, அடுத்த கருப்புலையும் இருக்குது. விரும்பின மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். புரண்டியும் நல்ல மாதிரி கொடுக்கலாம். பின்பக்கங்களை பாருங்கள். சைக்கிள் வந்து அழகான தோட்டத்தில் இருக்குது. அதை விட ஆயில் கூலர் வருது, லிக்விட் கூலர். லிக்விட் கூலர்னால் நான் ஸ்டாப்பாக ஓடிக்கொள்ளலாம், ஹீட் ஆகாது. பாருங்க. அதை விட 3 service free service company service தரீங்கன்னா நீங்கள் எல்லா மாவட்டத்திலையும் உள்ள செனாரோ கம்பெனியில் இதை புக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா யாழ்ப்பாணத்தில் எங்கே இருக்குன்றது தெரியும், ஸ்டான்லி ரோட்டில் இருக்குது.
இதோட சைக்கிளை பாருங்கள். சைக்கிள் வந்து எல்லாருக்கும் பொதுவாக ஓடலாம். பொம்பளைகள்ல இருந்து ஒரு ஃபேமிலியாக ஓடிக்கொள்ளலாம். பொம்பளை ஆம்பளைன்ட்டு வேறுபாடு இல்லாமல் ஓடிக்கொள்ளலாம். அதை விட வயசான ஆட்களும் ஓடலாம். ஓரளவு பதிஞ்ச சைக்கிள்லாம் பாருங்கள். இந்த கலர்களும் நல்ல கலரில் வந்திருக்கு. அதுக்கேற்றது இவ புரண்டிகளை நல்லா கொடுக்கினோம். பின் பக்கத்தை பாருங்க, இப்படி வடிவமைப்பில் இருக்கின்றதை. உள்ளுக்கு செனாரோண்டு அடிச்சிருக்கு. செனாரோ சைக்கிள் கிளி B150i. இந்த சைக்கிள் வந்து 100க்கு 100% நல்ல ஒரு பாவிக்கக்கூடிய சைக்கிள் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வேலும் புரண்டி கொடுக்குற மாதிரிக்கு புரண்டி 3 வருஷத்துக்கு கொடுக்கணும். அதை விட 3 சர்வீஸ் கொடுக்கணும். சைக்கிள் வந்து ஜப்பான் தொழில்நுட்பம் இலங்கையில் அசம்பிள் பண்ணியிருக்கு. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு. உங்களை சைக்கிள் வேணுமென்ற ஆட்களுக்கு நீங்கள் நான் ஃபோன் நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன், எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. அது இல்லாட்டி அதில் உள்ள உங்களோட செனாரோ கம்பெனிகளில் நீங்கள் கதைச்சு கொள்ளலாம். எல்லா மாவட்டத்துலேயும் செனாரோ கம்பெனி வந்து இப்போ ஓப்பன் ஆகி இருக்குது. வீடியோ பார்த்தமைக்கு.